கள்ளக்குறிச்சியிலே நடைபெற்ற அந்த சம்பவம் யாரும் எதிர்பாராத ஒன்று அனைவருமே வருத்தப்படக்கூடிய ஒன்று என்பதை தமிழகத்துடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த சம்பவம் நடந்தவுடன் வெளிப்படையாக சொன்னதை நீங்கள் எல்லாம் நன்றாக அறிவீர்கள் முந்தைய ஆட்சியில் இருந்தவர்களைப் போல திசை திருப்பாமல் நிகழ்வு நடந்தவுடன் உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவரை மாற்றினார் காவல்துறை அதிகாரிகளை உடனடியாக சஸ்பெண்ட் செய்தார் பணி நீக்கம் செய்தார் அடுத்து இந்த சம்பவத்தை விசாரிப்பதற்காக நீதிபதி அவர்கள் கோகுல்தாஸ் அவருடைய தலைமையிலே ஒரு கமிஷனையும் அமைத்து உண்மையை கண்டறிந்துவதற்காகவும் அதே நேரத்தில் வழக்கை சிபிசிஐ அடிக்கும் மாற்றி அதிவேகமாக உத்தரவிட்டது தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் இதுதான் முதல் முறை என்பதை விவரம் அறிந்தவர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும் ஆனால் திட்டமிட்டு இதை அரசியலாக்குவதற்காக குறிப்பாக எடப்பாடியும் பாஜகவை சார்ந்தவர்களும் இதை வைத்து அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக இதை அவர்கள் தவறான கண்டற்றத்தோடு அணுகிறார்கள் உண்மையிலேயே இவர்களுக்கு இதில் அக்கறை இருந்திருக்குமேயானால் அவர்கள் இந்த அரசுக்கு உறுதுணையாக இருந்திருக்க வேண்டும் காரணம் அரசு எடுத்த நடவடிக்கை உங்களுக்கு எல்லாம் தெரியும் இந்த சம்பவம் நடவுவதற்கு முன்பாகவே ஒரு வாரத்திற்கு முன்பாகவே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் கூட்டி போதை பொருளிடம் மற்றும் சாராயம் கள்ளச்சாராயம் விற்கப்படுவதை இரும்பு கரம்பு கொண்டு அடக்க வேண்டும் என்று காவல்துறை அதிகாரிகளெல்லாம் கேட்டுக்கொண்டதை நீங்கள் எல்லாம் மிக நன்றாக அறிவீர்கள் பத்திரிகையில் வந்திருக்கிறது ஊடகங்களே அந்த காட்சியெல்லாம் கூட வெளியிட்டிருக்கு ஆக ஒரு அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது ஆனால் அதையும் மீறி இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால் நீதி விசாரணை அமைக்கப்பட்டிருக்கிறது உண்மைகள் நிச்சயமாக வெளியே வரும் ஒவ்வொரு தகவல் ஒரு ஒரு நாளைக்கு வருவதை பார்த்தால் சம்மந்தப்பட்டவர்கள் பாஜகவை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள் கள்ளச்சாராய் விட்டவர்கள் அதிமுக அதிமுகவை சார்ந்தும் இருக்கிறார்கள் என்று செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது ஆக முழுமையாக அதை கண்டறிந்து நடவடிக்கை எடுப்பதற்கு முன்பாக இன்றைக்கு எடப்பாடி கள்ளக்குறிச்சியிலே போய் நின்று கொண்டு ஏதோ அவருடைய ஆட்சியிலே கள்ளச்சாராயுமே இல்லாதது போலவும் உங்களுக்கெல்லாம் மிக நன்றாக தெரியும் ஒரு நான் வர்கீஸ் என்ற ஒரு பத்திரிகை ஆசிரியர் ஏறத்தாழ அறுபது ஆண்டு காலம் பல பத்து இந்துஸ்தான் டைம்ஸ் டைம்ஸ் ஆஃப் இந்தியா டெக்கன் ஹேரல் போன்ற பத்திரிகைகள் எல்லாம் ஆசிரியர்களாக பணியாற்றியவர் வர்கீஸ் என்பவர் கேரளாவை சார்ந்தவர் அவர் ஒரு புத்தகத்தை எழுதியிருந்தார் அந்த புத்தகத்திலே நான் படித்த போது ஒரு உண்மை எனக்கு தெரிய வந்தது முதல் முதலில் ஊழல் என்று ஒன்று ஆரம்பித்ததே லஞ்சம் என்று ஒன்று ஆரம்பித்ததே மது வழக்கு அமுல்படுத்திய போதுதான் குஜராத்தில் என்று அவர் எழுதியிருக்கிறார் அதாவது எப்பொழுது பிரிட்டிஷ் எல்லாம் குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க திடீரென்று அந்த கள்ளச்சாராயம் விற்பதற்கு தடை செய்யப்பட்டவுடன் வழக்கப்பட்டவர்கள் கள்ளச்சாராயம் காசி அந்த கள்ளச்சாராயத்தை பிடிக்கக்கூடிய காவல்துறைக்கு தான் முதன் முதலில் லஞ்சம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க அதிலிருந்து ஆரம்பித்தது தான் லஞ்சம் காவல்துறையினர் ஆரம்பித்தது அது பரிபரியாக பெருசாக பரவி பெரிய அளவில் இன்றைக்கு எல்லா துறையிலும் அமைந்து பரவி இருக்கிறது என்று அவர் எழுதியிருக்கிறார் இதை நான் சொல்வதற்கு காரணம் இது ஏதோ மூடி மறைப்பதற்காக அல்ல நடந்திருக்கிறது இதை வந்து முதலமைச்சர் சட்டமன்றத்திலேயே விவாதிக்கலாம் என்று முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவரை கூப்பிட்டார் ஆனால் அவர் பதில் சொல்வதற்கு கேள்வி கேட்பதற்கு வராமல் நாடகம் ஆடிவிட்டு சென்று விட்டார் இதுவரையிலே அந்த மாதிரி நடந்திருக்கிறதா முன்னாடி அவருடைய ஆட்சியில் இப்படி அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா இன்றைக்கு போய் சொல்கிறார் மேடை போடுவதற்கு எனக்கு இடம் கொடுக்கவில்லை இவருடைய ஆட்சியில் எத்தனை வழ எத்தனை தடைகள் செய்யப்பட்டிருந்த எங்கள் கலவரம் இருக்குது ஒரு டென்ஷனாக இருக்கிற இடத்துல காவல்துறைக்கு என்று சில வழிமுறைகள் இருக்குது அதை பின்பற்றுகிற வகையிலே செய்திருக்கிறார் ஆனால் அதை வந்து இதுக்கு பெருசாகப்படுத்தி பேசுகிறார் எடப்பாடி அவர்கள் ஆனால் அதே நேரத்தில் இவருடைய ஆட்சியில் நடந்ததெல்லாம் மூடி மறைப்பதற்காக பல பேர் ஜெயலலிதா ஆட்சியில் எரிசாராயம் கொடுத்தாங்க இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா நேற்று கூட நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க எழுபத்தி தான் இந்த சாராயமே இந்த மதுக்கடையெல்லாம் வந்ததுன்னு சொல்லி அவருடைய வரலாறு என்னன்றதை அந்த அம்மையார் தெரிஞ்சுக்கலாம் எழுபத்தி ஒன்றுக்கு பெறும் முன்பு ஆட்சியில் கலைஞரவர்கள் இருந்தபோது எங்கு பார்த்தாலும் சென்னையில் கொத்து கொத்தாக எரிசாராயம் கொடுத்து செத்தார்கள் அன்றைய கட்சியினுடைய தலைவராக தலைவர் கலைஞர் இருக்கிறார் பொதுச் செயலாளராக நாவலர் இருக்கிறார் கட்சியினுடைய பொருளாளராக எம்ஜிஆர் இருந்தார் இவர்கள் அடங்கிய திமுக தான் அன்றைக்கு இந்த கொத்து கொத்தாக சாகல் நடைபெறுவதை பார்த்து தமிழ்நாடு ஒரு தீவு போல் இருக்கிறது பக்கத்திலே இருக்கிற பாண்டிச்சேரியிலே மதுவலுக்கு இல்லை ஆந்திராவிலே மதுவலுக்கு இல்லை கர்நாடகாவிலே மது இல்லை கேரளாவிலே இல்லை ஆகவே மது விளக்கு தமிழ்நாட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் அமுல்படுத்தப்பட்டது எழுபத்தி ரெண்டு வரை அது தொடர்ந்து கள்ளச்சாராயம் நடந்து கொண்டிருப்பதை பார்த்த பிறகுதான் எம்ஜிஆருடைய தலைமையிலே ஒரு குழு அமைத்து அந்த தீர்மானத்தில் பொதுக்குழுவில் திமுகவினுடைய அவர் தன்னிச்சையாக முடிவெடுக்கலை பொதுக்குழு உறுப்பினர்களை கேட்டு எல்லா நிபுணர்களையும் கேட்டு ஒரு முடிவெடுத்து கல்ச்சாராய கடைகளை திறக்கலாம் என்ற முடிவெடுத்து அந்த தீர்மானத்தை பொதுக்குழுவிலே முன்மொழிந்து வழிமொழிந்தவர்களில் நம்முடைய மறைந்த எம்ஜிஆர் ஒருவர் அதோடு மட்டுமல்ல எம்ஜிஆர் தலைமையில் ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டது மதுவை பற்றி பிரச்சாரம் செய்வது திமுக சார்பில் அதற்கு தலைவர் எம்ஜிஆர் மறைந்த மதுரை முத்து ஒரு உறுப்பினர் சிவிஎம் அண்ணாமலை ஒரு உறுப்பினர் புதுக்கோட்டை தமிழரசு ஒரு உறுப்பினர் இன்றைக்கும் தஞ்சையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரத்த நாடு பழைய சட்டமன்ற உறுப்பினர் எல்கணேசன் ஆக இவர்களெல்லாம் அடங்கி ஆக ஏதோ நிர்மலா சீதாராமன் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வழி சொல்ல வேண்டும் என்பதற்காக பேசியிருக்கிறார் அது மட்டுமல்ல எழுபத்தி ரெண்டில் கொண்டு வரப்பட்டது எழுபத்தி ரெண்டிலே திமுக விட்டு எம்ஜிஆர் போகிறார் எழுபத்தி மூன்றிலே திண்டுக்கல் இடைத்தேர்தல் வருகிறது அந்த இடைத்தேர்தலில் எந்த எம்ஜிஆர் பொதுக்குழுவிலே உட்கார்ந்து எங்களோட ஆதரிச்சு தீர்மானத்தை நிறைவேற்றினாரோ அவரே திமுக ஆட்சியின் மீது பழி சொல்லி கலைஞரை இழிவுபடுத்தி பேசி வெற்றி பெற்று விட்டார் உடனடியாக எழுபத்தி மூணுலேயே எழுபத்தி ரெண்டில் துவக்கப்பட்ட கடைகள் எழுபத்தி மூணுலேயே திமுக ஆட்சியில் கலைஞர் ஆட்சியில் மூடப்பட்டது இது கன்வீனியன்ட்டாக எல்லாரும் மறைக்கிறாங்க ஒரு ரெண்டு வருஷம்தான் இருந்தது அதுக்கு பிறகு வந்த எம்ஜிஆரும் அதிமுக ஆட்சி தான் தொடர்ந்து இதை நடத்தி கொண்டிருந்தது அது அப்படியே கண்டினியூஸ் ஆகுது ஆக நிர்மலா சீதாராமை போன்ற புரிந்து கொள்ளாமல் பேசுகிறார்கள் எடப்பாடி மொழி பூசணிக்காவை சோற்றிலை மறைப்பதைப் போல கடந்த காலத்தில் நடந்ததெல்லாம் மறந்துவிட்டு இன்றைக்கு பேசுகிறார் இவருடைய ஆட்சியில் தானே ஒரு ரைடு நடந்து இந்த குட்கா தயாரிக்கிற கம்பெனியினுடைய அதிகாரிகள் சிபிஐ எல்லாம் போய் ரைடு பண்ணபோது அந்த ரைடு பண்ண அந்த டைரியிலே கைப்பற்றப்பட்ட டைரியில் யார் யாருக்கு அதிமுக ஆட்சியில் எடப்பாடி தலைமையில் இருந்த ஆட்சியில் யார் யாருக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டிருந்து எழுதப்பட்டிருந்தது குட்கா என்பது தடை செய்யப்பட்ட ஒன்று போதைப் பொருள் தமிழ்நாட்டில் விற்கக்கூடாது என்று தடை பொருள் உற்பத்தி செய்கிற ஒரு ஆலையில் போய் ரைடு பண்ணி அந்த டைரியில் எழுதி வச்சுருக்கார் அந்த டைரியில் அன்றைக்கு அமைச்சராக இருந்த பிவி ரமணாய் அவர்களுக்கு எவ்வளோ பணம் விஜயபாஸ்கருக்கு எவ்வளோ பணம் கொடுக்கப்பட்டது அதை விட கேவலம் டிஜிபியாக இருந்த டிகே கே ராஜேந்திரனுக்கே எவ்வளோ பணம் கொடுத்தது அன்றைக்கு சென்னை கமிஷனராக இருந்த ஜார்ஜுக்கு எவ்வளோ பணம் கொடுத்தார் என்பதை எல்லாம் அந்த டைரியில் எழுதி விசாரணையை ஆரம்பித்து சிபிஐ கடந்து ஏறத்தாழ நாலு வருஷமாக நடந்து கொண்டிருக்கிறது இன்னும் அதற்கு முடிவு காண முடியவில்லை ஆக இதையெல்லாம் மறைப்பதற்கு இப்போ சிபிஐ சிபிஐ விசாரணை கேட்குறாரு சிபிஐ என்ன செய்தது நாட்டு மக்களுக்கு தெரியாதா உங்களுக்கு எல்லாம் தெரியும் ரெண்டாயிரத்தி பதினாறு பொது தேர்தல் நேரத்தில் ஐநூற்றி எழுபது கோடி ரூபாய் கண்டெய்னர் லாரியில் கொடைநாட்டில் இருந்து வருகிற வழியில் திருப்பூருக்கு பக்கத்தில் தேர்தல் அதிகாரிகள் ஸ்குவாடு போனவர்கள் கைப்பற்றினார்கள் ரெண்டாயிரத்தி பதினாறில் தேர்தல் நேரத்தில் ஒரு ரூபா ரெண்டு ரூபாயில் ஐநூற்றி எழுபது கோடி அது யாருடைய பணம் என்று அன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நாங்கள் குரல் எழுப்பினோம் யாரும் பதில் சொல்லாத காரணத்தினால் நீதிமன்றத்தை நாடி சென்னை உயர்நீதிமன்றம் அதை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது ரெண்டாயிரத்தி பதினேழில் உத்தரவிட்டது இன்னைக்கு என்ன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏற தாழ எட்டு வருஷமாகிறது இந்த சிபிஐ இன்னும் எஃப்ஐஆர் கூட போடல அந்த ஏழு ஐநூற்றி எழுபது கோடி ரூபாய் பணம் யாருடையது என்பது இதுவரையிலே வெளியிடவில்லை நான் ராஜ்யசபை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு நானும் டி கேஎஸ் இளங்கோன் அவர்களும் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் சிபிஐ நேரிலே போய் சந்தித்து இந்த மாதிரி ஹைகோர்ட் ஆர்டர் போட்டிருக்கு இதை துரிதமாக நீங்கள் விசாரிக்க வேண்டும் என்று நேரடியாக போய் சொல்லிட்டு வந்தோம் அதுக்கு பிறகும் இது வரல எட்டு வருஷம் ஆகுது சிபிஐ விசாரித்த நடவடிக்கை எடுத்ததா அல்லது இந்த குட்கா கேஸை நடவடிக்கை எடுத்ததா ஆனால் அதே நேரத்தில் சிபிசிஐடி இடத்துல ஒப்படைக்கப்பட்ட பிறகு உடனடியாக எல்லா வேலையும் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது இதை ஏன் அவர்கள் சிபிஐ என்கொயரி கேட்கிறார் என்றால் திசை திருப்பி ஏதாவது பிரச்சனை செய்யணும் என்பதற்காக பேசுகிறார் எடப்பாடி கான்கிரீட்டாக ஒன்றும் சொல்ல முடியல காரணம் அவர் சொல்கிறார் அதிமுக எம்எல்ஏ அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ இருக்கக்கூடியவர் செந்தில்நாதன் என்கிற இருக்கிறார் அதிமுக சார்ந்தவர் அவர் அந்த தொகுதியில் மூணு வருஷம் எம்எல்ஏ இருக்கிறார் இந்த கள்ளச்சாராய் வித்தாங்கன்றது அவர் தெரியும் இல்லை அவரே சொல்கிறார் எடப்பாடியே சொல்றார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுத்தாங்கன்னு அவர் சொல்கிறார் இன்னொரு இடத்துல ஏழு நாளைக்கு முன்னாடியே சொன்னார்னு அப்போ ஏழு நாளைக்கு முன்ன எஸ்பிக்கு சொன்ன இந்த செந்தில்நாதன் உடனடியாக நான் கூட ஜெயலலிதா மேலே புகார் கொடுத்தேன் எடப்பாடி மேலே போய் விஜிலன்ஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் உடனடியாக கொடுத்துட்டு ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி ப்ரெஸ்ல சொல்லுவேன் ப்ரெஸ்ல இல்லாட்டும் வெளிவரும் அது போல் அதிமுக எம்எல்ஏ செஞ்சாரா உங்களிடத்த சொல்லியிருந்தால் நீங்கள் போட்டிருப்பீங்கள அது சிஎம்னுடைய நாலேஜுக்கு வந்திருக்குமில்ல உடனடியாக நடவடிக்கை எடுத்துருக்கலாமில்ல ஆக சப்ரெஷ் இவரையும் சப்ரஸ் பண்ணதுக்கு இவரும் ஒரு உடனே தானே எனக்கு தெரியும் சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரியும் அப்படி அப்படின்பதை அவரே ஒத்துக்கொள்கிறார் தெரிந்த ஒருவர் ஏன் காவல்துறைக்கு மனு கொடுத்தேன்னு சொல்கிறார் ஏன் பிரசை கூப்பிட்டு சொல்லலை சொல்லியிருந்தால் சிஎம்முடைய கவனத்துக்கு வந்திருக்கும் இந்த முதலமைச்சர் நித்த நித்தம் காலையில் எந்த பத்திரிகையிலே எந்தெந்த குற்றச்சாட்டுகள் குறைகள் இந்தெந்த இடத்துல வருதோ அதையெல்லாம் உடனடியாக தனி அதிகாரி போட்டு கவனிக்கிறார் எந்த பத்திரிகையில் வந்தாலும் சரி இந்துவில் வந்தாலும் சரி நிலமணியில் வந்தாலும் சரி மற்ற மற்ற பத்திரிகையில் ஏதாவது குறைகள் ஏற்பட்டால் ஒரே அதே போல் தான் மாவா மா மாமல்லபுரத்துக்கு பக்கத்தில் ஒரு நறுக்குற பெண்ணு ஒரு பேட்டி கொடுத்தது டிவியில் அதை பார்த்துட்டு நேரடியாக அங்கே ஆரம்பித்து அதுக்கு நடவடிக்கை எடுத்து அந்த பெண்ணுடைய கோரிக்கையை நிறைவேற்றினார் அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சருக்கு நீங்கள் சொல்லியிருந்தால் உடனே நடவடிக்கை எடுத்திருப்பார் ஆக இதையெல்லாம் மறைத்துவிட்டு அரசியல் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு பேசுகிறார் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தப்பட்டிலும் அதில் குறிப்பாக நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றதற்கு பின்னால் இதை தாங்கிக் கொள்ள முடியாமல் இதை ஊதாகரமாகிறார்கள் நிர்மலா சீதாராமனை போன்றவர்கள் பொறுப்பற்ற முறையில் பேசுகிறார் திமுகவுக்கு இதுக்கும் தொடர்பு இருக்கிறது என்று சொல்கிறாரே நான் ஆணித்தரமாக உங்கள் மீது மூலமாக சொல்கிறேன் பாஜகவை சார்ந்தவர்களுக்கு இதிலே தொடர்பு இருக்கிறது நீங்கள் ஆளுகிற பாண்டிச்சேரியில் இருந்தால் இந்த மெத்தனால் வந்தது பிஜேபி ஆளுகிற அந்த மாநிலத்திலிருந்தும் ஆந்திராவிலிருந்தும் வந்தது என்று சொல்லுகிறார்கள் பத்திரிகையில் வந்தது ஊடகங்களும் வந்தது எல்லாரும் சொல்கிறார்கள் பாண்டிச்சேரியில் பிஜேபி தானே ஆட்சி இருந்தது அந்த சீஃப் மினிஸ்டர் மேலே நடவடிக்கை சொல்லி கேட்டாங்களா நிர்மலா சீதாராமன் ஆக ராஜினாமா செய்வோன்னா எதுக்கு ராஜினாமா பண்ணணும் சம்பவம் நடந்த அடுத்த நிமிடத்திலிருந்து தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துகிட்டே வரார் அதிலே அட்மிட் பண்ணிக்கிறார் நம்ம எடப்பாடி இந்த சம்பவம் நடந்த பிறகு இவ்வளோ சாராயம் அழிக்கப்பட்டது இவ்வளோ பேர் இவ்வளோ பேரில் பிடிச்சதுன்னு சொல்கிறார் அப்போ இதுலேருந்தே வந்து கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் பண்ண ஆர்ட் அர்த்தம் தானே நடவடிக்கை எடுக்கிறது எடுக்க ஆரம்பித்து விட்டது என்று அர்த்தம் ஆக இதையெல்லாம் பொதுமக்கள் மத்தியில் அங்கே இருக்கிற மக்களுக்கு நன்றாக தெரியும் யார் இதற்கு காரணம் யார் யார் இருந்தார்கள் அவருடைய பட்டியெல்லாம் ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டு இருந்த வெளியில் ஆனால் திட்டமிட்டு திமுக மீது வழி சொல்ல வேண்டும் என்பதற்காக ஏக்கா ராஜினாமா செய்யணும் என்று கேட்கிறார் சிபிஐ சிபிஐன்னு கேட்குற எடப்பாடி நான் கேட்கிறேன் நான் போட்ட வழக்கு மூவாயிரம் கோடி ரூபாய் அவர் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் செய்தார் என்று சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு போடுறேன் நான் சிபிஐங்க வரையே கேட்கல சென்னை ஹைகோர்ட்டே சிபிஐ விசாரணைக்கு ஆர்டர் பண்ணிச்சு அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி போய் ஸ்டே வாங்கினாரா இல்லையா அன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற போது சிபிஐ மீது நம்பிக்கை இல்லாத எடப்பாடிக்கு திடீர்னு போது பொதுமக்கள் சிந்திக்க மாட்டார்களா நான் சொன்னதை போல சிபிஐ இந்த கேஸில்லாம் என்ன பண்ணியிருக்கு ஐநூற்றி எழுபது கோடி ரூபா கேஸு எட்டு வருஷம் வருஷமாவது இன்னும் முடிவு எடுக்கலை ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் எல்லா நடவடிக்கையும் எடுத்திருக்கிறார் நடவடிக்கைகள் எல்லாம் நிச்சயமாக எத்தனை பேர் குண்டாசில் போட்டிருக்கோம் எவ்வளோ பேர் இந்தியா பூராவிலும் எரி சாரம் ஆறாயிரம் பேர் இந்த ஆறு ரெண்டு வருஷத்தில் மட்டும் சார கள்ள இந்த வெஷ சாராயம் கொடுத்து இந்தியா பூரா செத்துருக்காங்க பிஜேபி ஆளுகிற உத்தரப்பிரதேசத்தில் ரெண்டாயிரத்து பத்தொன்பதில் எவ்வளோ பேர் செத்தாங்க அங்கெல்லாம் சிபிஐ என்கொயரி போடலையா ஏன் குஜராத்தில் நரேந்திர மோடி சீஃப் மினிஸ்டர் இருக்கும்போதே நூற்றி முப்பத்தேழு பேர் செத்தாங்க அங்கேயும் சிபிஐ போடலையே காவல்துறை தமிழ்நாட்டு காவல் என்னான்னு சொல்கிற இதே சிபிஐ பற்றி அவ்வளோ உயர்வாக பேசுகிறேன் நான் எடப்பாடி கேட்குறேன் நீ வந்தது இல்லை ரைடுக்கு அந்த இடிக்கு வந்த ஆஃபீஸரே லஞ்ச வாங்கினார் தமிழ்நாட்டில் பிடிப்பட்டாரா இல்லையா ஜெயலலிதா பார்னு சொல்லணுன்னா அவங்களன்னா நாகாயத்திலிருந்து நேராக குச்சவல சிபிஐ அதிகாரிகளும் இடி அதிகாரிகளும் ஐடி அதிகாரிகளும் இது தமிழ்நாட்டில் வந்து கையும் களவோ மாட்டினாங்களா இல்லையா இடி ஆஃபீஸர்ஸு எல்லா அதிகாரிகளும் திருடர்கள் அல்ல எல்லா அதிகாரிகளும் நல்லவர்களும் இருக்கிறார்கள் அதில் வந்து தப்பு செய்கிறும் இருக்கிறார்கள் ஒட்டுமொத்தமாக அந்த துறையே அதுவும் காவல்துறை அமைச்சராக இருந்தவர் பேசுவது முறையல்ல இதை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் நிச்சயமாக நாங்கள் எடுத்து சொல்வோம் விக்கிரவாண்டி தேர்தலை மனதில் வைத்துக்கொண்டு எனக்கு இருக்கிற சந்தேகம் எல்லாம் இஸ் மை டவுட் மேபி ராங் ஆனால் எனக்கு ஒரு ரீசனபிள் டவுட் இருக்குது பிரதமர் இருபதாம் தேதி மோடி தமிழ்நாட்டுக்கு வர்றேன்னு சொல்கிறார் அவர் கேன்சல் பண்ணுறார் அன்றைக்கு இந்த அக்கரன்ஸ் நடக்குது நாங்கள் கூட அதை வந்து டைய பண்ணலாம் இல்லை அண்ணாமலை உள்ள துடிப்பதற்கு என்ன காரணம் சிபிஐனா தப்பிச்சு வச்சிடலாம் இந்தியா பூரா பார்த்தோமே காலையில் இடி ரைடு போது சாயந்திரம் அவரை போய் பிஜேபி ஆதரிச்சா உடனே கே கேஸ் வாபஸ் ஆகுது இந்தியா பூரா பார்த்தோமா இல்லையா ஆகவே இதை மக்கள் மத்தியிலே நாங்கள் எடுத்து பிரச்சாரம் சொல்ல செய்வோம் எடுத்து சொல்வோம் அங்கே இருக்கிற கள்ளக்குறிச்சி மக்களுக்கு தெளிவாக தெரியும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அந்த பகுதி மக்கள் ஆதரவு தெரிவிக்கின்றது தொடர்ந்து ஆகவே இதை பற்றி எல்லாம் எடப்பாடி இதை இன்னையோடு முடிஞ்சு போச்சு தான் இந்த இது மேலே என்ன பேச போகிறார் தொடர்ந்து இதையே தான் சொல்லிட்டுருக்காரு ரெண்டு நாளா வேறு புதுசாக எதுனா சொல்லியிருக்காரா இவருடைய ஆட்சியிலே நாங்கள் க பட்டியலிட்டு காட்டணும்னா மறைந்த ஜெயலலிதா பட்டிலாம் சொல்ல வேண்டியிருக்கோம் பச்சையார் சொல்னால் ரெண்டு பேர் குளிச்சாங்க நூறு பேர் கும்பகோணத்தில் செத்தாங்களா இல்லையா அதனால் அந்த அம்மா ராஜினாமா பண்ணு பண்ணாங்களா அதை குளிக்கிறத பார்த்ததுக்காக நூறு பேர் செத்தான் இவங்க கொழுத்து போய் குளிச்சதுக்காக ஒரு நூறு பேர் செத்தான் இதை என்னுடைய பானனை சொன்னால் ஆக இப்படி பேசுவது என்பது மனசாட்சியோடு பேச வேண்டும் அது மட்டுமல்ல சட்டமன்றத்தில் வந்து அராஜகம் செய்கிறார்கள் வெளிநடப்பு செய்கிறார்கள் இதே குட்காவை சட்டமன்றத்தில் திமுக உறுப்பினர் குட்கா எடுத்துகிட்டு போனார் காட்டுறது இது பார்லிமெண்ட்லேயே அலௌடு எனக்கு தெரியா நான் மதியழகன் அவர்கள் திமுக சட்டமன்ற உறுப்பினராக இட்லி விலையெல்லாம் ஏறி போச்சு ஓட்டில் இருக்கிற இட்லியை வாங்கிட்டு போய் சபாநாயகர் கிட்ட காட்டினார் அ சபையிலே காட்டினார் இட்லி இழைச்சி போச்சு இவ்வளோ பெரிய இட்லி இவ்வளோ இழைச்சி போச்சுன்னு அன்றைக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் சட்டசபையில் காட்டினவர் தான் மதியழகன் இந்த மாதிரி பலதை பார்லிமெண்ட்டில் ராஜ்யசபாலே நான் பார்த்துருக்கேன் கொண்டு வந்து காட்டுவாங்க ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு ஆனால் தமிழ்நாட்டில் சட்டப்பேரவையில் எடப்பாடி முதலமைச்சராக இருக்கிற போது திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அதை உள்ளே கொண்டு போனார்கள் என்பதற்காகவே அவர் சஸ்பெண்ட் கூட பண்ணல பதவி நீக்கம் செய்வதற்கே உரிமை குழுவில் முடிவெடுத்து யாரை தாழ்வு இருபது முப்பது எம்எல்ஏக்கள் திமுக எம்எல் எம்எல்ஏக்களுடைய பதவியை பறிப்பதற்கே நடவடிக்கை எடுத்தார் நல்ல வேலையாக நீதிமன்றத்தை திமுக நாடி அந்த சட்டமன்ற உறுப்பினர் பதிவு காப்பாற்றப்பட்டது இதையெல்லாம் செய்துவிட்டு பேச பேசவுடன் போய் சொல்கிறார் இப்போ கூட நாளைக்கு நாலு அணிக்கு சட்டசபை இருந்து வந்து பேசட்டோம் தைரியமாக சந்திப்பதற்கு எங்கள் தலைவர் தயாராக இருக்கிறார் ஆகவே இதோடு எடப்பாடி கொண்டு ஒழுங்காக அரசியல் செய்தால் நாங்களும் அரசியல் பண்ணுவோம் இல்லை என்றால் அவர் போகிற வழியிலே அவரை சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கோம் சார் எதிர்க்கட்சிகளுடைய கோரிக்கை என்னன்னா முதலமைச்சர் தற்போது வரை கள்ளக்குறிச்சியும் பார்க்கல துறை சார்ந்த அமைச்சரும் இதுவரைக்கும் போய் மக்களை சந்திக்கலங்கிறதான் கோரிக்கையா இருக்குது அதே போல் சிபிஎஸ்சி சிபிஐ விசாரணைக்கு திமுக ஏன் தயங்குதுன்னு கேட்குறேன் சிபிஐனுடைய தான் நான் சொன்னேங்க ஐநூற்றி எழுபது கோடி கண்டுபிடிக்கப்பட்டு கொடுத்து எட்டு வருஷம் ஆகுது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை இல்லை ஒன்றும் இல்லை ஒரு ரூபா ரெண்டாயிரம் ஐநூற்றி எழுபது கோடி இட் இஸ் எ கோர்ட் ஆர்டர் டைரக்ஷன் ஆஃப் தி கோர்ட்டு அதுக்கு பிறகு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க எடப்பாடிக்கு இந்த குட்கா கேஸ்ல சிபிஐ போட்டது இது வரல என்ன நெட் ரிசல்ட் வந்தது சிபிசிஐடி மேல சந்தேகப்படுவதற்கு என்ன காரணம் அதே மாநில கட்டுப்பாட்டில் இருந்த காவல்துறை விசாரணை தானே எடப்பாடியே விடுதலை செய்யப்பட்டார் நான் போட்ட கேஸில் தப்பு தப்பா பிரித்து பேசுகிறார் எடப்பாடி நான் என்ன வாபஸ் வாங்கிட்டேன் சத்தியமாக வாபஸ் வாங்குற பரம்பரையில் நான் வரவில்லை எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நான் இந்த கேஸும் வாபஸ் போவது இல்லை அதனால் சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கு வந்தது இவர் தான் போய் ஸ்டே வாங்கினார் சிபிஐ விசாரிக்கூடாது அப்பொழுது அந்த வழக்கு விசாரணைக்கு வருகிற போது நானும் சொன்னேன் சிபிஐ விசாரணை வேணான்னு சொல்கிறாரு எனக்கும் வேண்டாம் அப்படின்னு ஸ்டேட் போலீஸே விசாரித்து வந்தார் அதை விசாரித்த நீதிபதி தமிழ்நாட்டு போலீஸு ஒழுங்காக நடத்ததுன்னு சொல்லி அவர் க்ளீன் சிட்டு கொடுத்துட்டு எனக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்தாரு பாரதி வேண்டுமானாலும் இந்த வழக்கை தொடரலாம் அப்படின்னு எதுக்காக சொல்றேன்னா அவருக்கு அவருக்கு சாதகமா வந்தால் போலீஸை நம்பலாம் அவர் தான் போலீஸ் அமைச்சர் அவர் கீழே வேலை செய்யற அதிகாரி தான் சேங்ஷனே கொடுக்குறாரு அந்த அதிகாரி தான் விசாரிச்சாங்க அதுலேயே அவர் விடுவிக்கப்பட்டாரா இல்லையா உண்டா இல்லை சொல்லிட்டா எடுப்பாடி இல்லை நான் பத்திரம் மாத்து தங்கம் ஆகி விடுதலை விடுதலையாகணும்னு சொல்லிட்டான் அப்போ அந்த போலீஸ் அதே போலீஸ் தானே இன்னும் இருக்கு நான் புதுசாக என்ன ஆள் எடுத்து பட்டாளத்துக்கு ஆள் எடுத்தோமா அன்றைக்கி இருந்தால் இன்னும் அதிகாரி தான் இன்றைக்கி இருக்கிறாங்க அதிமுக பாஜக எந்த அடிப்படையில் எந்த அடிப்படையில் சீ நிர்மலா சீதாராமன் திமுகவுக்கு இருக்குதுன்னு சொன்னாலும் அந்த அடிப்படையில் நான் சொன்னேன் பாஜக தலைவர்களாக அவர் எப்படி பண்றாருன்னு பார்ப்போம் அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு அது இன்னும் இந்த ராஜ்பவன் என்பது பிஜேபியுடைய ஹெட் குவார்ட்டர் கமலாலயத்துக்கு அடுத்து கமலாலயம் பெரிய கமலாலயம் அது சின்ன கமலாலயம் ஓ போறாரு எங்க தலை மூக்கால் உதயநிதி போனார் அமைச்சர்கள் போனார்கள் எல்லாரும் போயிருக்காங்க சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கு நிச்சயமாக போவார் மவுடி ஒளிவரில் எங்கள் தலைவர் மக்களை களத்திலே சந்தித்து பழக்கப்பட்டவர் காலையிலும் சாலை மாலையிலும் சட்டமன்றம் நடக்குது அதுக்குரிய கான்கிரீட்டான வேலைகள்லாம் செஞ்சுட்டு நிச்சயமாக போகும் எம்டி ஹண்ட்ரடாக போக முடியாது சார் கேட்குற கேள்விக்கு எங்கள் பதில் சொல்லணும்ல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க என்னான்றது போகணும்ல அதெல்லாம் செட்ரேட் பண்ணிவிட்டு போவார் நிச்சயமாக பயப்படக்கூடியவர்கள் நிச்சயமாக போவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபத்தி ரெண்டு பேர் இறந்தாங்க விழுப்புரம் மாவட்டத்தில் இது தொடர்பு நிகழ்ச்சியாக இருக்கு தொடர் தொடர்ச்சி இப்ப இந்தியா பூரா நடந்தது போன வருஷம் மொத்தம் ஆறாயிரம் பேர் இந்தியா பூரா அதில் இருக்காங்க பிஜேபியில் ஆளுகிற உத்தரப்பிரதேசத்தில் மொத்தம் இரநூறுக்கு பேர் பட்டவங்க ரெண்டாயிரத்தி பத்து இப்போ இருபத்துலேருந்து இருபதுலேருந்து இருபத்தி மூணு செத்து இருக்காங்க அங்கே சிபிஐ முடியாதுன்னு சொல்லிட்டாரு அனுபவத்தினுடைய அடிப்படையில் தான் இந்த நடவடிக்கை உடனே சீஃப் மினிஸ்டர் வந்து கான்ஃபரன்ஸ் கூப்பிட்டாங்க போலீஸ் ஆஃபீஸர் சார் நடவடிக்கை எடுக்க சொல்லி சொல்லிட்டார் ஆனால் தொடர் கண்காணிப்பில் தாங்க இந்த நடவடிக்கை எடுத்திருக்காரு இத்தனை பேர் மேலே குண்டாசல ஆக்ட் கொண்டிருக்கேன் புள்ளி உரத்தோடு சட்டசபையிலே தலைவர் படித்தார்கள் அந்த விழுப்புரத்துக்கு பிறகு எத்தனை பேர் குண்டாசலில் போனாங்க எத்தனை லிட்டர் கை சாராயம் கைப்பற்றப்படுது அதையெல்லாம் எப்படி அழித்திருக்கிறார்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க

அது முடிஞ்ச பிறகு அதாவது எஸ்பி தான் சஸ்பெண்ட் பண்ணுமே அவர் செஞ்சாருந்தான் சஸ்பெண்ட் பண்ணால் அது மட்டும் இல்லை ஏடிஜிபியே பண்ணியிருக்காங்க காத்திருக்கோர் பட்டியல் வச்சிருக்காங்க அதுக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா கோர்ட்டுன்னு ஒன்று எந்த ஆக்ஷனும் வந்து நம்ம ஆர்பிட்டியும் எடுக்க முடியாது

என்கொயரி அந்த கமிஷன் போட்டிருக்கேன் கமிஷனுடைய கூட்டணி கட்சி சொல்கிறத அவங்களுடைய கருத்தை சொல்லிடுவேன் ஆனால் உண்மையா இல்லையான்னு சார் தான் கமிஷன் போட்டிருக்கேன் அதனால ஆட்சி ஆச்சு பாருங்கள் பொறுத்திருந்து பாருங்கள் நடவடிக்கை எடுக்கலாம் நீங்களே பார்த்து எழுதுற நிச்சயமாக அதை ஏற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுப்பதற்கு அபிப்பிராயில் ஆரம்பிச்சது ராஜாஜி காலத்துல இருந்து வருது குஜராத் அவங்க முதல் முதல்ல இருக்கும்போது அவர் தான் கொண்டாந்து விட்டாரு அவர் கொண்டாந்ததே இந்த மது போட்டு அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் அவர் கண்டுபிடிச்சதுதான் சேல்ஸ் டாக்ஸ் அது அந்த இந்த லாஸை சரி பண்ணுறது தான் சேல்ஸ் டாக்ஸ் ஒன்று கொண்டாண்டார் இன்னைக்கு அந்த சேல்ஸ் டாக்ஸ் ஜிஎஸ்டி வரலாம் போய் இந்தியாவில் பெரிய டாக்ஸ் ஆகிப்போச்சு ஆனால் இன்னும் அது ஒழியில் சாராயம் ஒழியில் வெளிப்படையாக எல்லாரும் ஒத்துக்கணும் எம்ஜிஆர் பாணியில் சொல்லணும்னா திருட்டை ஒழி திரு திருடனாய் பார்த்து திருட்டா திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொன்னார்ல அதுபோல் குடியே குடிக்கிறவன் வராவிட்டால் அது நான் சொல்ல முடியாது இப்போதைக்கு அப்படி ஒரு கமிஷன் ரிப்போர்ட் கொடுத்ததுன்னா அரசு முடிவெடுக்கும்